அளம்பில் உப்புமாவெளி தூண்டாய் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த செபமாலை அன்னை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழாவும் திருவிழா திருப்பலியும் ஜூலை மாதம் முப்பதாம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றன. உடுப்புக்குளம் பங்கு தந்தை அருட்தந்தை யூட் அமலதாஸ் அவர்கள் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள், பிற சமயத்தினர் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிலவிய போர்ச்சூழலினால் வலிகாமம் மயிலிட்டி பிரதேசத்தில் இருந்த ஒரு தொகுதி மக்கள் இடம்பெயர்ந்து தூண்டாய் பிரதேசத்தில் குடியேறினர். இம்மக்கள் தமது வழிபாட்டிற்கென ஒரு ஆலயத்தை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இவ்வாலயத்திற்கான கட்டுமான பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்கு தந்தை அருட்தந்தை யூட் அமலதாஸ் அவர்களின் வழிகாட்டலில் ஆரம்பித்தனர். இவ்வாலய கட்டுமான பணிக்கான நிதியுதவியை யாழ் மறைமாவட்ட ஆயர் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு மக்கள் வழங்கியிருந்ததுடன் பெருமளவு நிதியுதவியை பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு கிறிஸ்டி அருண்ஞானம் மரியா பிள்ளை அவர்கள் வழங்கியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.